Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தேர்தல் குறித்தான முக்கிய செய்தி. ராகுலை விட ஸ்டாலின் திறமையாக செயல்படுவதால் இண்டி கூட்டணியை வழிநடத்த ஸ்டாலின் தகுதியானவர் என Mani Shankar Iyer தெரிவித்திருக்கிறார். ராகுலை விட ஸ்டாலின் திறமையாக செயல்படுவதால் ராகுலை விட ஸ்டாலின் சிறந்த தலைவர் என அவர் தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்திக்கு கேரளா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்காது, பினராயி விஜயன் மீண்டும் முதல்வர் ஆவார் என Mani Shankar Iyer தெரிவித்திருக்கிறார். மேலும் இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரவீன் சக்கரவர்த்தி, சசி தரூர் ஆகியோரை தொடர்ந்து மீண்டும் ஒரு கலக குரல் அல்லது சர்ச்சை கருத்தை அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், மயிலாடுதுறையினுடைய முன்னாள் எம்பி Mani Shankar Iyer தெரிவித்திருக்கிறார். அவர் கேரளாவில பஞ்சாயத்து ராஜ் குறித்த ஒரு சர்வதேச கருத்தரங்கம் நடைபெறுது. அந்த கருத்தரங்கத்துல பங்கேற்று பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை முழுமையாக சிறப்பாக நடைமுறைப்படுத்தியிருக்கிற, இந்தியாவிலேயே சிறப்பாக நடைமுறைப்படுத்தியிருக்கிறது கேரளா, ஆட்சியும் வந்து சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த முறையும் ஒரு ஹாட்ரிக் வெற்றியாக கம்யூனிஸ்ட் கட்சி அங்க ஆட்சி அமைக்கும், பினராயி விஜயனே மீண்டும் முதலமைச்சரா வருவார்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை அவர் சொல்றது எங்கேருந்து சொல்றாருன்னா கேரளாவில. கேரளாவை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கிற கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பான்மையான இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போகுது. கே சி வேணுகோபால் தான் கிட்டத்தட்ட முதலமைச்சரா வருவாரு, அவர் தலைமையில தான் தேர்தல் சந்திக்க போறாங்க என்றெல்லாம் கேரளாவில பேசப்பட்டுட்டு இருக்க சூழல்ல காங்கிரசுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்ற ஒரு சூழல்ல காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் கேரளாவிலேயே போய் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை, கம்யூனிஸ்ட் தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு. அது மட்டுமல்ல, K C Venugopal K C Venugopal Congress கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர்தான் தமிழக வெற்றி கழகத்தோடு விஜயோடு காங்கிரஸ் கூட்டணி குறித்து பின்புலமாக இருக்கிறார். இப்ப மாணிக்கம் தாகூர், பிரவீன் சக்கரவர்த்தி பேசுவதற்கெல்லாம் பின்னணியில அவர் தான் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. விஜயனோடு கூட்டணி அமைத்து, தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைத்து கேரளாவில ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு, விஜயனுடைய ஆதரவாளர்கள் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிற சில தொகுதிகள் இருக்கு, பகுதிகள் இருக்கு. இப்ப விஜயனுடைய ஆதரவை வைத்து ஏற்கனவே காங்கிரசுக்கு சாதகமாக இருக்கிற சூழல்ல காங்கிரஸ் தவெக கூட்டணியை கே சி வேணுகோபால் தான் முன்னெடுக்கிறார் என்றெல்லாம் சொல்லப்படுகிற ஒரு சூழல்ல கே சி வேணுகோபாலையும் கடுமையாக விமர்சிச்சிருக்கார். கே சி வேணுகோபால் மட்டும் இல்ல, அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாக இருக்கிற பவன்கரா, இவரை போன்ற பவன்கரா எல்லாம் ஒரு பொம்மை, அவர் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனே இல்ல, ஒரு பச்சைக்கிளி மாதிரி ஒரு ஒப்பிக்கிற ஒரு நபர் தான், தகுதியற்றவர்கள்லாம் கட்சியில செய்தி தொடர்பாளராக இருக்கிறாங்க. ஒரு ரவுடி போல செயல்படுற கே சி வேணுகோபால் அவரெல்லாம் எப்படி இந்த அளவுக்கு அனுமதிக்கிறாங்க என்றெல்லாம் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கார். அதே போல நான் வந்து ஒரு காந்தியன், நேருவியன், ரா ராஜீவியன், ஆனா நான் ராகுலியன் இல்லை அப்படிங்கிறதையும் ராகுல் காந்திக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் என்றெல்லாம் சொல்லி ராகுலையும் நேரடியாக விமர்சனம் பண்றார். இப்ப காங்கிரஸ் கட்சியிலிருந்து காங்கிரஸை நோக்கிய கடுமையான விமர்சனத்தை அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் Mani Shankar Iyer குறிப்பிட்டிருக்கார். அதுல இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தி கூட்டணி இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியை ஒருங்கிணைக்கிறதுக்கும் தகுதியான தலைவரா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இருக்காருன்னு சொல்றாரு. இந்த இடத்துல மு க ஸ்டாலின் உயர்படுத்தி சொல்ற அவரு Rahul gandhi தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்ல ஸ்டாலினை ராகுல பிரதமர் ஆக்கணும்னா ஸ்டாலின் தான் அதை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து ஒரு பிரதமர் வாய்ப்பை வந்து வேண்டாம் தவிர்த்து விட்டு ஒரு பிரதமரை உருவாக்கினார். அந்த இடத்துல இன்னைக்கு ஸ்டாலின் இருக்காருன்னு சொல்றார். இப்ப இந்தியா கூட்டணிக்கு அவர் தான் தலைமை வகிக்கணும் அப்படிங்கிறார். இந்தியா கூட்டணியில பெரிய கட்சியாக இருக்கிறது காங்கிரஸா இருக்கு. காங்கிரஸ் முதல்ல இந்த கூட்டணி உருவாகினப்ப நிதிஷ்குமார் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் அவர் கூட்டணியிலிருந்து விலகி அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தார். இன்றைக்கு அதே இந்தி கூட்டணிக்கு இவர் தலைமை வகிக்க வேண்டும், ஸ்டாலின் தலைமை வகிக்க வேண்டும் என்று சொல்றார். அப்ப இருக்கிற காங்கிரஸ் ராகுல் காந்திக்கோ அல்லது காங்கிரஸ் கட்சிக்கோ வேற கட்சியினுடைய தலைவர்களுக்கு யாருக்கும் அந்த தகுதி இல்லை என்பதை அவர் வெளிப்படுத்துறாரா? இப்படி அவர் சொல்லியிருப்பது இந்தி கூட்டணிக்குள்ளேயே ஒரு கருத்து முரணையோ அல்லது ஒரு பூசலையோ ஏற்படுத்தாதோ சர்ச்சையை ஏற்படுத்தாதோ என்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தலைவர்கள் காங்கிரஸ் தகுதியற்றதாக இருக்கிறது என்கிற துணியிலையும் அவர் கருத்தானது வெளியாகி இருக்கிறது. ஏஎன்னுடைய செய்தி முகமைக்கும் அவரு வெளிப்படையா தன்னுடைய நேர்காணலை கொடுத்திருக்காரு, அதுலயும் விரிவா பேசியிருக்காரு. அதே போல அந்த பஞ்சாயத்து ராஜ் கருத்தரங்கத்துல பேசுறப்பவும் பிரணயராஜ் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவாருங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அந்த கட்சியில கேரளாவுல முதலமைச்சர் வேட்பாளராக கருதப்படுகிறவரை மிக கடுமையாக விமர்சனம் பண்றார். மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வராது, வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறார். இந்தி கூட்டணிக்கு தலைமை வகிக்க ராகுலுக்கு தகுதி இல்லைங்கிற இந்த மூன்று மிக முக்கியமான பொருள்ல அவர் பேசியிருக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு மீண்டும் விவாத பொருளாகவும் பேசு பொருளாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.